கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியில் ராகுவோட நட்சத்திரத்தில் 2ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களுக்கு வருமானங்கள் பரவாயில்ல, சம்பாத்தியங்கள் இருக்குது. அதே சமயத்தில் கோச்சாரத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால சம்பாதிச்ச பணங்களெல்லாம் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது தேவையில்லாத செலவினங்கள், குறிப்பாக எங்கேயாவது டூர் அல்லது ட்ராவல் போவதற்கான வாய்ப்புகள், அதன் காரணமாக செலவினங்கள், அல்லது நம்முடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குறிப்பாக கணவர் அல்லது மனைவிக்கு தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த வாரம் தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா பொறுமையாக இருங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் விற்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும் அல்லது இடம் மாறணும் அல்லது ஊர் மாறணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் அல்லது மாறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஸோ நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுயதொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது அத்தனையும் நார்மலாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக அம்மா உடைய அன்பு ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் லவ் சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒரி பண்ணாதீங்க. இந்த வாரம் நீங்கள் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகர் அவரை வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு முன்னேற்றம் அமையும்.